ரிஷபம். ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் சந்திராஷ்டமம் எதுவும் இல்லை. அதே நேரத்துல வாரத்தின் முதல் நாளே 10ஆம் இடத்துலையும் அதுக்கப்புறம் 11ஆம் இடத்துலையும் அதுக்கப்புறம் 12ஆம் இடத்துலையும் சந்திரன் இருக்கிறார். நல்ல வாரங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு பெரிய சோதனைகள் எதுவும் கண்டிப்பா இப்போது கிடையாது. 2ஆம் இடத்துல தனாதிபதியும் குருவும் சேர்ந்திருப்பது, சூரியனோடு சேர்ந்திருப்பது மிகப்பெரிய யோகங்கள். அரசு சார்ந்த அனுமதிகளுக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த வாரத்தின் நடுப்பகுதியான வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை 2 நாட்களும் சரியான நாள். அந்த நாள்ல வந்து யாராவது ஒரு கவர்மெண்ட் ஆபீசர்கிட்ட அல்லது அரசாங்கத்திட்ட பட்டா கேட்டிருந்தீங்க, எது கேட்டிருந்தீங்க, ஒரு மந்திரியை பார்க்க போகணும், எம்எல்ஏ பார்க்க போகணும், இந்த மாதிரியான விஷயங்களுக்கு இந்த நாளை அப்படியே படிப்ப நல்ல விதமாக உபயோகப்படுத்திக் கொள்ளலாம். மனம் கொஞ்சம் சாந்தமாக இருக்கும். முயற்சிகள் பலிக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு. பெண்கள் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் செலவுகள் இருக்கும். 12ஆம் இடத்துல சந்திரனும் சுக்கிரனும் சேர்றாங்க இல்லையா? அப்ப பெண்கள் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் செலவுகள் கடைசி நாட்கள்ல சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் இந்த 2 நாட்களும் அவரவருடைய ஜாதக தசாபுக்தி அமைப்புகளுக்கேற்ப வயதிற்கு ஏற்ப மனைவி மூலமாகவோ காதலி மூலமாகவோ அக்காள் தங்கை போன்ற உறவுகள் மூலமாகவோ சித்தி பெரியம்மா போன்ற உறவுகள் மூலமாகவோ ஏதாவது நல்ல செலவுகள் இருக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு. பொதுவாகவே இந்த வாரம் ரிஷபராசிக்காரர்களுக்கு கெடுதல்கள் எதையும் தராத ஒரு சுப வாரமாகவே அமைந்திருக்கிறது இந்த இனிய வாரம்.